இன்றைக்கி வந்து பெரிய சர்ச்சை, பலஸ்தீன் வந்து யாருக்கு? யூதர்களுக்கா முஸ்லீம்களுக்கா? யூதர்கள் என்ன கிளைம் பண்ணுறாங்க? ப பைபிளில் அல்லாஹ் எங்களுக்கு தான் கொடுத்துருக்கான், குரான்லேயும் அல்லாஹ் எங்களுக்கு தான் கொடுத்துருக்கான், எங்கேயும் வந்து பூமி வந்து முஸ்லீம்களுக்கு அப்படின்னு வந்து சொல்லப்படலை, இது எங்களுக்குன்னு தான் சொல்லப்பட்டிருக்கு, அப்போ எங்கள் இடத்த எங்களுக்கு கொடுங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் இங்கே விஷயம் என்ன, அல்லாஹ் எதுக்காக ஒரு ஒரு ஊரை வந்து அல்லாஹ் அனுப்ப கொடுக்குறான் அப்படின்னா, அது வந்து சும்மா ஒரு வச்சு அது கொட்டம் அடிக்கிறதுக்கும் அது வந்து பயன்படுத்துறதுக்கும் அதை வச்சு கூத்தடிக்கிறதுக்கும் அங்கே இருக்கக்கூடிய செல்வங்களை வச்சு அழிச்சாட்டியங்கள் பண்ணுறதுக்கும் அல்லாஹ் வந்து அனுப்பலை. இன்னொரு விஷயமும் இதில் கவனமாக பார்க்கணும். என்ன அப்படின்னா, இந்த நபியை அது அதாவது இந்த பூமியை ஜெயிக்க அல்லாஹ் உத்தரவிட்டதாக யார் சொல்கிறாங்க? மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க. அப்போது இஸ்லாத்தில் வந்து சில விஷயங்கள் மட்டும்தான் கடமை, வழிபாடுகள் இது வந்து இஸ்லாம்ங்கிறது ஒரு தனிநபர் சார்ந்த விஷயம். ரிலீஜியன் ரிலீஜியஸ் அப்படின்னா என்ன? இன்றைக்கி வந்து ரிலீஜியன் மதம் அப்படின்னா என்ன? மதம்னா என்ன? சில நம்பிக்கைகள், சில சட்டங்கள், சில சடங்குகள், சில வழிபாடுகள், இவ்வளோதான் மதம். அது தனிநபர் சார்ந்த விஷயம். இதில் சமூக வாழ்வுக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாதுங்கிறாங்க. ஆனால் இந்த இடத்துல ந நபி என்ன சொல்கிறாங்க? அல்லாஹ் விதித்து விட்ட இந்த பூமியில் நுழைந்து விடுங்கள், இன்னும் புறம் காட்டி ஓடாதீர்கள், நீங்கள் அவ்வாறு செய்தால் பேரிழப்பிற்கு உள்ளாவீர்கள் அப்படின்னு இந்த இடத்துல சொல்கிறாங்க. இது மூசா நபி கடலை பிளந்து தௌராத்தை பெற்று மண்ணு செல்வா இதெல்லாம் கிடைச்சதுக்கு அப்புறம் வந்து இந்த உபதேசத்தை வந்து சொல்கிறாங்க. இப்போ ஏன் இந்த பூமிக்குள்ளே இவங்க போகணும்? இந்த பூமிக்குள்ளே அவங்க போக வேண்டிய தேவை என்ன அப்படின்னா, ஒரு நீதமான நியாயமான ஒரு நிர்வாகம். இது வந்து உலக மக்களுக்கு எடுத்துக்காட்டாக திகழக்கூடிய ஒரு நிர்வாகத்தை ஏற்படுத்தணும். இதுதான் அவங்களுடைய பர்பஸ். அதுக்காக தான் அனுப்புனாங்க. அதைத்தான் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் செஞ்சாங்க.